வணக்கம். Viduthalai Rajendran. பழனியில் உலக முருகன் மாநாடு நடைபெற இருக்கிறது. மாநாட்டினுடைய தலைப்பே முத்தமிழ் முருகன் என்பதாகும். அதாவது முருகனுக்கு தமிழ் அடையாளத்தை சூட்டுகின்ற ஒரு முயற்சியாக இந்த மாநாடு நடக்கிறது என்றே நாம் இதற்கு பொருள் கொள்ளலாம். முருகன் என்பவன் யார்? குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக இருந்தவன் முருகன். ஆதி தமிழனின் ஒரு தொன்மம் என்று தமிழ் அறிஞர்கள் கூறுகிறார்கள். குறிஞ்சி நிலத்தின் அடையாளமாகத்தான், அதாவது மலையும் மலை சார்ந்த இடமாக உள்ள குறிஞ்சி நிலத்தின் அடையாளமாகத்தான், வேட்டையின் அடையாளமாக அவனுடைய கையில் வேலும், குறிஞ்சி நில பறவையான மயிலும், மலைப்பகுதிகளில் பாரம் சுமக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவியான காவடியும் முருகனின் அடையாளமாக இருந்தன. நடுகல் வழிபாடாக மட்டுமே இருந்த அதை பிறகு வைதீகம் வேத பார்ப்பனியம் தன்னுக்குள் இழுத்து கொண்டு முருகனை சுபிராமணனாக மாற்றியது. சுப்பிரமணியன், சுபிராமணன் என்று சொன்னால் சுத்தமான பிராமணன். முருகனின் குடும்பத்திற்கு வைதிகமெல்லாம் பேசியது. சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவர்கள். அவர்களுடைய ஆறு துளி விந்துகள் ஒரு காட்டிலே, அதாவது தர்பை புல் நிறைந்த ஒரு காட்டிலே விழுந்து ஆறு குழந்தைகளாக பிறந்து பிறகு ஒரே குழந்தையாக மாறியது என்றெல்லாம் அதற்கு புராணங்கள் புனைவுகள் சூட்டப்பட்டன. பிறகு முருகன் என்பது கோட்டம் என்பதாகத்தான் இருந்தது. இன்றைக்கும் முருக கோட்டங்கள் இருக்கின்றன. கோட்டத்தில் எல்லோரும் சாதி வேறுபாடின்றி கூடலாம், மகிழலாம். அதேபோல் நடுகல் வழிபாட்டில் நடுகல்லை எல்லோரும் தொடலாம், உள்ளே நுழையலாம். ஆனால் அது கோயிலாக மாறுகின்ற போது கர்ப்பகிரகம் வருகிறது, ஆகமம் வருகிறது, தீண்டாமை வருகிறது. ஆக தமிழ் அடையாளத்தோடு இருந்த முருகனை வைதிக பார்ப்பனிய அடையாளத்துக்குள் ஊடுருவி செரித்து கொண்டது பார்ப்பனியம் என்பதுதான் தமிழ் அறிஞர்களுடைய ஆய்வாக இருக்கிறது. இப்போது முத்தமிழ் முருகன் என்ற அடையாளத்தோடு நடத்தப்படுகிற இந்த மாநாடு வைதிகத்திலிருந்து முருகனை மீட்டெடுக்குமா? தமிழ் அடையாளம்தான் முருகனின் அடையாளம் என்ற அடையாளத்தை காப்பாற்ற முடியுமா என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. குறிஞ்சி நிலத்தில் மலைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பாரம் சுமக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவி என்பது இன்றைக்கு பக்தியின் அடையாளமாக, காணிக்கையின் அடையாளமாக காவடி தூக்குதல், அலகு குத்துதல், மொட்டை அடித்தல் என்பதெல்லாம் இன்றைக்கு மக்களால் ஏற்கப்பட்டு அறிவியலுக்கு எதிரான நம்பிக்கைகளாகவும் அவைகள் மாறிப்போய் இருக்கின்றன. எனவே இவைகளெல்லாம் தமிழர்களுடைய அடையாளம் என்பதற்காக இப்போது காவடி தூக்குவதோ, மொட்டை அடிப்பதோ, அலகு குத்துவதோ நடப்பது இல்லை. ஆனாலும் கூட தமிழ் அடையாளத்தை மீட்டெடுக்கின்ற இந்த முயற்சி நடங்க இருப்பதால் நாம் இந்த மாநாட்டில் சில முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றினால் நன்றாக இருக்கும் என்பது நமது கருத்து. பழனி கோயில் என்பது சித்தர்களுடைய கோயில், அது ஆகம கோயில் அல்ல.
அங்கே இருக்கிற முருகன் சிலை என்பது மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை. அதை ஆகம கோயிலாக மாற்றுவதற்கு இறந்து போன சங்கராச்சாரி ஜெயேந்திர சரஸ்வதி முதல்வராக இருந்த ஜெயலலிதா ஆட்சியுடன் ஆட்சியின் ஆசியுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டார். அப்போதே அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் துவங்கி இருந்தன. ஒரு காலத்தில் இதே பழனி முருகன் கோயிலில் பண்டாரங்கள் மட்டும்தான் அர்ச்சகர்களாக இருந்தார்கள். திருமலை நாயக்கர் மன்னர் காலத்தில் தான் அவனுடைய தளபதி ஒருவனால் பண்டாரர்கள் வெளியேற்றப்பட்டு அங்கே பார்ப்பனர்கள் அர்ச்சகர்களாக மாறிப்போனார்கள். இந்த நிலையில் முருகன் கோயில் தமிழ் அடையாளம் உள்ள கோயிலாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கே ஆகம விதிகள் அங்கே பொருந்தாது, அது சித்தர் மரபில் வந்த கோயில்கள் என்ற அடிப்படையில் மீண்டும் பழனி கோயிலில் பார்ப்பனர்களை அகற்றிவிட்டு பண்டாரங்களை பூசை செய்கின்ற ஒரு நிலைமையை ஏன் உருவாக்கக்கூடாது என்பதை சிந்திக்க வேண்டும். ஐநூறு ஆண்டு காலம் இருந்த மசூதியை இடித்துவிட்டு அங்கே ராமன் கோயிலை கட்டியவர்கள் ஆதாரங்கள் ஏதுமில்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்போடு அதை நிறைவேற்றியும் விட்டார்கள். ஆனால் ஆதாரங்கள் இருக்கிறது, அங்கே பண்டாரங்கள் தான் அர்ச்சகர்களாக இருந்தார்கள் என்பதற்கு. எனவே அங்கே ஏன் மீண்டும் பண்டாரங்களை நியமிக்கக்கூடாது? தமிழ் வழிபாடுதான் முருகனுடைய வழிபாடு என்ற அடிப்படையில் அங்கே சமஸ்கிருத வழிபாடு கூடாது என்று ஏன் நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது? அதே போல இந்த வைதிக ஆகம விதிகள் முருகன் கோயிலுக்கு பொருந்தக்கூடியதல்ல, அது தமிழ் மரபில் வந்தவை என்ற முடிவுக்கு நாம் ஏன் வரக்கூடாது? இவை எல்லாவற்றையும் விட அர்ச்சகர் பயிற்சி பெற்று இப்போது பணி கிடைக்காமல் பல காலமாக வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கின்ற அர்ச்சகர்களுக்கு முழுமையாக அர்ச்சகர் பணிகளை வழங்க வேண்டும் என்ற முடிவையாவது இந்த மாற்றின் மாநாட்டின் மூலமாக எடுக்க வேண்டும். உலக முத்தமிழ் முருகன் மாநாடு உலக மாநாடு நடத்துகிற இந்த வேளையில் அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் பயிற்சி, பழனி கோயிலில் மீண்டும் பண்டாரங்களுக்கு அர்ச்சகர் உரிமை, அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் ஆகாமல் இன்றைக்கும் வேலை இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு முழுமையான வேலை வாய்ப்புகள், இவைகளை இந்த மாநாடு முடிவுகளாக எடுக்கும் என்று சொன்னால் அது தமிழருக்கு பெரும் நன்மை பயக்கின்ற முடிவுகளாக இருக்கும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.